Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Prabavathi Balaji. This is Prabavathi. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து ஆடிப்பூரம் வளையல் மாலை எப்படி கட்டலாம் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நான் அதுக்கு வந்து குட்டி குட்டி வளையல் எடுத்திருக்கேன். இது சிட்டி காஜல்னு சொல்லுவாங்க. பாரிஸ், சென்னை பாரிஸில் இது உங்களுக்கு கிடைக்குது. நிறைய வளையல் ஷாப்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அங்கே போனோம், நம்ம சிட்டி காஜல் கேட்டோம்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஒரு சரம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். நான் red colour, yellow colour, green colour வாங்கியிருந்தேன். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வளையல் மாலை ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ரொம்ப ஈஸியாக நம்ம கட்டிடலாம். இப்போ வாங்க பார்த்துடலாம் எப்படி கட்டலான்னு. ஸோ அதுக்கு நான் வந்து மாங்கல்யம் கயிறு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மாங்கல்ய கயிறு கார்னரில் ஒரு முடி போட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம படத்துக்கு வந்து ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் வந்து ஒரு குட்டியாக ஆணி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதில் உங்கள் வீட்டு படத்துக்கு எப்படி வசதி இருக்கோ ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த நாட்ஸ் வந்து போட்டுக்கலாம். நாட்ஸ் நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம அந்த படத்துக்கு மாட்டும் போது கழட்டி விழாது. ஸோ நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நல்லா டைட் பண்ணிக்கலாம் நாட்ஸை. இப்போ நம்ம வளையல் மாலை கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாட்ஸ் போட்டு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த நாட்ஸ் பக்கத்தில் ஒரு ரெட் கலர் வளையல் வச்சு மாங்கல்ய கயிறை வளையலுக்குள்ள விட்டு வெளியே எடுக்கணும். திரும்பவும் என்ன பண்ணணும்னா வளையல் மேல ஒரு சுத்து சுத்தி திரும்ப வளையலுக்குள்ள மாங்கல்ய கயிறை விட்டு வெளியே எடுக்கணும். ஸோ நல்லா டைட் பண்ணிக்கணும். இதே மாதிரி வீடியோல காட்டியிருக்கிற மாதிரி ஒவ்வொரு வளையலையும் ஸோ வளையலுக்குள்ள மாங்கல்ய கயிறை விட்டு வெளியே எடுத்து திரும்பவும் வளையல் மேல ஒரு சுத்து சுத்தி வளையலுக்குள்ள மாங்கல் கய மாங்கல்ய கயிறை எடுத்து நம்ம வந்து டைட் பண்ணி ஸோ இப்படியே வந்து வளையல் மாலை கட்டிட்டே போகலாம். இதே மாதிரி நான் அடுத்தடுத்த வளையலை வச்சு நான் வளையல் மாலை கட்டிக்கிறேன். இது வந்து சின்னதாக தான் நான் அந்த வளையல் மாலை கட்டுறேன். காமாட்சி அம்மன் தீபத்துக்காக கட்டுறேன்.
நான் வந்து பத்து பத்து வளையலாக கட்டிட்டு இருக்கேன். பத்து ரெட் வளையல், பத்து எல்லோ வளையல், பத்து வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வளையல், அந்த மாதிரி நான் கட்டிட்டு போகிறேன். இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட். பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக இது ஈஸியாக இந்த வளையல் மாலை கட்டிடலாம். ஃபைனலாக வளையல் மாலை கட்டி முடிச்சாச்சு. இந்த வளையல் மாலை வந்து காமாட்சி அம்மன் தீபத்துக்கு தான் நான் போட போகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வராகி அம்மனுக்காக இதை விட லாங்காக நான் வளையல் மாலை கட்டியிருக்கேன். ஸோ அதுவும் இந்த வீடியோவில் பாருங்க. இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்லாம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ நான் கட்டிட்டு இருக்க வளையல் மாலை வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மனுக்காக. இந்த லாங் வளையல் மாலை வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். பத்து ரெட் கலர் வளையல், பத்து எல்லோ கலர், பத்து கிரீன் கலர் வளையல். ஸோ அந்த மெத்தடில் தான் நான் கட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ இது ஒன்ஸ் கட்டி முடிச்சதும் இதோட அவுட்புட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக பாருங்கள். சேம் மெத்தடு தான். ஒன்ஸ் வளையல் வச்சதும் வளையலுக்குள்ளேருந்து மாங்கல்ய கயிறை வெளியே எடுத்துட்டு வளையல் மேலே ஒரு சுத்து சுத்திட்டு திரும்ப மாங்கல் மாங்கல்ய கயிறை வளையலுக்குள்ள விட்டு வெளியே எடுத்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த வளையல் வந்து ஸ்ட்ராங்காக உங்களுக்கு மாலை டிசைன்ல உங்களுக்கு கிடைக்கும். ஒன்ஸ் நம்ம அம்மன் படத்துக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட லுக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மெத்தட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நான் கட்டின இந்த வளையல் மாலை எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. Thank you, bye.